ஓம் நம சிவாய.
மீனராசி அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த மீனராசி நேயர்களுக்கு குருபெயர்ச்சி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருபெயர்ச்சி தாங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வெற்றி ஸ்தானம் என்ற மூன்றாம் இடத்தில் விவேகஸ்தானம், வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் என்ற இடத்தில் அமரவிருக்கிறார். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதே சமயத்தில் கும்பராசியில் சனி பகவான் இருப்பது தாங்கள் மீனராசிக்கு விரயச்சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விரயச்சனியை வீடு கட்டுதல், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் மேற்கொள்ளுதல் போன்ற காரியங்களில் ஈடுபடுதல் நல்லது. வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடுதலாகவும் ஓட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமைவதாகவும் இருக்கும். இதை கொஞ்சம் தலைகுனிந்து ஏற்றுக்கொள்வது மிக நல்லது. ஒரேயடியாக பயந்து நாம் வேலையை விட்டுவிட்டால் பிறகு வேலை அமைவது கடினம் என்பது உறுதி. எனவே இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது முயற்சி சாணத்தில் இருந்து முதல் பார்வையாக உங்களுடைய மாங்கல்ய சாணத்தை பார்க்கிறார். கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். கல்யாண வயதில் இருப்பவர்கள் நிச்சயமாக திருமணம் செய்யலாம். உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது மாங்கல்ய சாணத்தை ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்களாக இருந்தால் கணவரும் அமையக்கூடிய நேரம் இதுவே. இது சுப விரயம். அடுத்தபடியாக குரு பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். எனவே மனை வாங்கக்கூடிய நேரம் உள்ளது, வீடு கட்டக்கூடிய நேரமும் உள்ளது, வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய நேரமும் உள்ளது. இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று நடந்தே தீரும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது சனி பகவானால் அசைக்க முடியாத சொத்துக்கள் உங்களுக்கு அசைக்க முடியாத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அதில் மனைவியோ மனையோ புத்திர பாக்கியமோ கண்டிப்பாக பெறுவீர்கள் என்பது திண்ணம். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை மீனராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். உங்களுக்கு தாய் தந்தையர்கள் இருந்தால் அவர்களுக்கு சிறிது உடல்நல பாதிப்புகள் இருக்கவே செய்யும். இந்த பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் அவர்களுக்கு உடல்நலம் தேரும். உடல்நலம் அவர்கள் எடுத்துக்கூடிய மருந்து மாத்திரைகள் நல்லதாகவே வேலை செய்யும். எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விரயங்களையும் சுப விரயங்களையும் சனி பெயர்ச்சியும் சுப விரயங்களையும் செய்வதாக உள்ளது. உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு, ஜென்மத்தில் ராகு உங்களுக்கு ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசியில் ராகும் ஏழாம் இடத்தில் கேதும் இருக்கிறார். பன்னெண்டில் சனி இருக்கிறார். மூன்றில் குரு அமைகிறார்.
இதை நாம் உற்று கவனித்தால் மீனராசியாக நீங்கள் உங்களுக்கு முதல் ஸ்தலமே உங்களுடைய குலதெய்வத்தை பாருங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்கள். அடுத்தபடியாக திருச்செந்தூர் செல்லுங்கள். முதலில் உங்கள் குலதெய்வம், இரண்டாவது திருச்செந்தூர். சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது திருமணம், வீடு, சுபகாரிய நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது, வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்பது உறுதி. எனவே மன சஞ்சலம், மன உளைச்சல் இல்லாமல் இருப்பதற்கு ராகு கேது பாராயணமும் அல்லது ராகு கேதுக்குரிய காயத்ரி மந்திரங்களையும் சனி பகவானின் காயத்ரி மந்திரங்களையும் குரு பகவானின் காயத்ரி மந்திரங்களையும் அனுதினமும் கூறுவது உங்களுக்கு மேலும் வெற்றி சேர்க்கும் என்பது உறுதி. வாழ்க்கையில் வெற்றியடைய பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.